ஆஸ்டியோ ஜெனிசிஸ் இன்பர்பேக்டோ என்கின்ற எலும்பு முறிந்து அடிக்கடி சிதைவு ஏற்படும் குழந்தையை காப்பாற்றுவதற்காக அரசு முன்வர வேண்டும் என்று, இதை எங்களால் பார்க்க முடியவில்லை என்றும், ஆகையால் குழந்தையை கருணை கொலையாவது செய்யுங்கள் என karur அருகே கண்ணீர் மல்க பெற்றோர்கள் கோரிக்கை. தமிழக அளவில் இப்படி ஒரு நோயா என்று வியப்பு ஒருபுறம் இருக்க, இந்த சிகிச்சைக்கு உரிய தீர்வு இல்லையா என்று கண்ணீர் வரவழைக்கும் காட்சிகள் பார்ப்போரின் மனதை பதபதைக்க வைக்கின்றது. கரூரை அடுத்த ராயனூரைச் சேர்ந்த சஞ்சய் என்கின்ற 11 வயது சிறுவனுக்கு ஏற்பட்டுள்ள எலும்பு சிதைவு என்கிற ஆஸ்டியோ ஜெனிசிஸ் இன்பர்பேக்டோ வினோத நோய் பாதிப்பு இதுவரை 57 முறை எலும்பு உடைந்துள்ளது. 2 முறை அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. 3 மாதத்திற்கு ஒரு முறை ஊசி போட வேண்டிய நிலையும் உள்ளது. தமிழக அளவில் இப்படி ஒரு வியாதியா என்றும் உடனடியாக இந்த சிறுவனுக்கு உரிய சிகிச்சை அளித்தால் மட்டுமே இந்த சிறுவன் உயிர் பிழைப்பான் என்றும் அரசு முன்வர வேண்டும் என்றும் கண்ணீர் மல்க கோரிக்கை வைக்கும் பெற்றோர்கள். கரூரை அடுத்த ராயனூர் பகுதியில் அசோக் நகரைச் சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் கரூரில் உள்ள தனியார் பள்ளியில் சதுரங்க விளையாட்டாசிரியராக பணியாற்றி வருகின்றார். இவரது மனைவி காயத்ரி. இவர்களுக்கு கடந்த 2004ஆம் ஆண்டு திருமணமாகிய நிலையில் இவர்களுக்கு 2010ஆம் ஆண்டு சஞ்சய் என்கின்ற மகன் பிறந்துள்ளார். பிறந்த 7வது நாள் முதல் அந்த குழந்தை எலும்பு முறிவிற்கு ஆளாகியுள்ளது. 15 நாட்களுக்குள் 2 கைகளிலும் எலும்பு உடைந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தங்களுக்கு தெரிந்த தனியார் அரசு மருத்துவமனைகளுக்கு சிறுவனை தூக்கிச் சென்றுள்ளனர். 8 மாதமான நிலையில்தான் அந்த சிறுவனுக்கு எலும்பு முறிவு நோய் இருப்பது தெரிய வந்துள்ளது. தற்போது அவனுக்கு 11 வயது. karur ராயனூரில் உள்ள தனியார் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவரது மகனுக்கு பிறந்தது முதலே எலும்பு சிதைவு ஆஸ்டியோஜெனிசிஸ் இன்ஃபர்பாக்டோ என்கின்ற வினோதமான நோய் இருப்பது எலும்பு சிதைவு நோய் உள்ளதால் இதுவரை சுமார் 57 முறை கை கால்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு சுமார் 16 லட்சங்கள் வரை கடன் வாங்கி அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. 3 மாதத்திற்கு ஒருமுறை வேலூரில் உள்ள CNC மருத்துவமனையில் 30,000 ரூபாய் செலவில் ஊசி ஒன்று போட வேண்டிய சூழ்நிலையும் உள்ளது. இந்த ஊசியானது வாழ்நாள் முழுக்க போட வேண்டிய சூழ்நிலை உள்ளதாக சஞ்சயின் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொரோனா நோய் தாக்கம் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக சிவகுமார் வேலை இல்லாமல் வீட்டில் இருப்பதால் போதிய பணமில்லாத சூழ்நிலையில் தனது மகனுக்கு எந்தவித சிகிச்சையும் அளிக்க முடியாத நிலையில் உள்ளனர். ஊசி செலுத்தப்படாததால் சிறுவன் நடக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளான். இந்த சூழ்நிலையில் உள்ள தனது மகன் அன்றாட இயற்கை உபாதைகளுக்கு கூட தாய் தந்தையரை நம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையை இருப்பதாகவும் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர் பெற்றோர். நடுத்தர குடும்பமான தங்களால் மகனின் மருத்துவ செலவுகளை சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பதால் தமிழக அரசு தங்கள் மகன் சஞ்சய் மருத்துவ சிகிச்சைக்கு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். 11 வயது சிறுவனை தன் தாய் இன்னும் குழந்தை போல பாதுகாத்து வளர்த்து வருகிறார்.
அவன் தானாக நடந்தாலே எலும்பு முறிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மெத்தையில் படுக்க வைத்து உட்கார வைத்து பராமரித்து வருகின்றனர். karur நகரில் சிறுவன் சிறுவயதாக இருக்கும் போது கை கால் எலும்பு முறிந்ததற்கு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்ற போது எலும்பை மாற்றி வைத்து அறுவை சிகிச்சை செய்ததால் கைகளை மடக்க முடியாத சூழல் ஏற்பட்டு அவற்றை சரி செய்ய மீண்டும் அறுவை சிகிச்சை செய்து கைகளை சரி செய்துள்ளனர். இரத்த சொந்தத்தில் திருமணம் செய்து கொண்டதால் ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை பிறந்து இதே பாதிப்பால் உயிரிழந்துள்ளதாக கூறப்பட்ட நிலையில் அடுத்து பிறந்த மகனும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டதால் பெற்றோர் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். இதுபோன்று karur மாவட்டத்திலும் தமிழக அளவிலும் அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் பாதிப்புக்குள்ளாகி உள்ளதாக கூறப்படுகின்றது. தமிழக முதல்வர் இதுபோன்ற குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க தனி சிகிச்சை மையம் உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் பெற்றோர்கள் தினம் தினம் இந்த சிறுவனை காணும் போது சிறுவன் அனுபவிக்கும் சித்திரவதைகளை காண முடியாமல் அரசு உதவ வேண்டும் என்றும், இல்லையென்றால் எங்களால் இந்த காட்சியை காண முடியவில்லை என்பதால் சிறுவனை கருணை கொலையாவது செய்யுமாறும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட விரும்புவோர் சிவக்குமார் உடைய செல்லிடப்பேசியான 9787960669 என்கின்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பையன் சஞ்சய் வந்து 11 வயசு ஆகுதுங்க. ஆஸ்ட்ரோப்ராசஸ் இன்பர்பெக்டா அப்படின்னு 4th லெவலில் வந்து எலும்பு அடிக்கடி உடையிற நோய்ங்க தம்பிக்கு. இது பரம்பரையிலே வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, ஜீன்லேயே தான் வந்திருக்குன்றாங்க. இது பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தை 8 மாதத்துலேருந்து எனக்கு இந்த உடஞ்சிக்கிட்டே இருந்தனால எனக்கு தெரிலங்க, என்ன நோயின்னு கூட தெரிலங்க. அதுக்கப்புறம் இந்த சிஎம்சி வெள்ளூரில் தாங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. பிறந்த குழந்தை வந்து சிஎம்சி வெள்ளூரில் போய் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு டைமும் வந்து 3 மாதத்துக்கு ஒரு ஊசி போட சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு 30,000 ரூபா செலவாகுதுங்க. வருஷம் 1,20,000 செலவாகுதுங்க. அதே மாதிரி நடுவில் இந்த நடக்கும்போது எலும்பு உடஞ்சதுன்னா அதுவும் லட்சக்கணக்கில் செலவாகுதுங்க. எங்களை பார்த்திங்கன்னா இந்த கொரோனா டைம்னால வேலை வாய்ப்பு இல்லாதனால ஏழ்மை காரணமாக தம்பிக்கு இந்த 2 வருஷமாக ட்ரீட்மெண்ட்டே எடுக்க முடியலைங்க. மற்ற நார்மல் குழந்தை மாதிரி நடந்து ஓடி ஆடுறது, சைக்கிள் ஓட்டுறது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாருங்க. ஆனால் இப்போ அந்த 2 வருஷமாக அந்த ஊசி போடாதனாலையும் தகுந்த சிகிச்சை கிடைக்காதனாலையும் தம்பி வந்து நடக்கவே முடியலைங்க. இந்த பார்த்திங்கன்னா தம்பிக்கு 57 டைம் எலும்பு உடஞ்சிருக்குங்க. இந்த கை பார்த்திங்கன்னா 6 டைமு, இந்த கை 13 டைமு, இந்த கால் எலும்பு 2-3 டைம் உடஞ்சிருக்குங்க. மல்டிபிள் ஃப்ராக்சராக உடஞ்சி உடஞ்சிங்க எங்களால் இந்த தம்பியோட நரகவேதனை நான் பார்க்க முடியலைங்க. இந்த மருத்துவ உதவி கிடச்சதுன்னா தமிழ் அரசுக்கும் சரிங்க, இந்த மத்திய அரசுக்கும் சரிங்க, எங்களுக்கு வந்து மருத்துவ உதவி கிடச்சதுன்னா பேர் உதவியாக இருக்குங்க. இல்லை தனியாரில் யாராவது ஹெல்ப் பண்ணாலும் சரிங்க, மிக்க உதவியாக இருக்குங்க. இந்த பையனுடைய நரகவேதனை எங்களால் பார்க்க முடியல எங்களால். நம்ம karur மாவட்ட கலெக்டர் ஐயாட்டுக்கு மனு கொடுத்துருக்குங்க. இப்போ மேலே வந்து இந்த சிகிச்சைக்கு நான் என்னென்னு பார்க்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. இன்னும் வந்து எங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே வந்து தனியார்லேயும் சரி கவர்மெண்ட்லேயும் சரி எந்த ஹெல்ப்பும் இன்னும் கிடைக்கலைங்க எங்களுக்கு. இந்த ஊசி போடுறது வருஷம் 4 ஊசி போடுறது கிடைச்சதுன்னா மருத்துவ உதவி கிடைச்சதுன்னா இந்த எலும்பு உடைக்கிறது ஆப்ரேஷன் கிடைச்சா பேர் உதவியாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் போட்டிருந்தால் ஒரு 50% எலும்பு உடைக்கிறது வந்து மிக்க இந்த எலும்பு உடைக்கிறது நின்றுங்க. தயவுசெய்து இந்த எலும்பு உடைக்கிறதுக்கு இந்த இன்ஜெக்ஷனுக்கு மருத்துவ உதவி கிடைச்சதுன்னா பேர் உதவியாக இருக்குங்க.
மிக்க நன்றிங்க.